நாட்டுக்கு நாடு பிறை என்ற பெயரில் உம்மத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் பிடிவாத குழப்பவாத கூட்டங்களே, பொதுமக்களே, இஸ்லாமிய வாலிபர்களே, பெரியோர்களே, நேர்வழியை நேசித்து அந்த பாதையில் பயணிக்க முயற்சிக்கும் உள்ளங்களே, கவனியுங்கள். நாட்டுக்கு நாடு பிறைதான் சரி என்று வாதிடுவதும் சர்வதேச பிறையின் அடிப்படையில் செயல்படுபவர்களை தடுப்பதும் உம்மத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் செயல்பாடுகளாகும். நாட்டுக்கு நாடு பிறைதான் சரி என்று சொல்வதற்கு குர்ஆன் சுன்னாஹ்வில் நீங்கள் காட்டும் ஆதாரங்களும் விளக்கங்களும் எங்கிருந்து பெற்றீர்கள் என்பதை முதலில் அறிந்திருப்பது அவசியமாகும். பிறையை வைத்து உம்மத்தை பிரிக்க வேண்டாம். உங்களின் கல்வித்தரத்திற்கேற்ப நீங்கள் எவ்வாறு விளங்கினீர்களோ அதனை நீங்கள் செயல்படுவது உங்களை சார்ந்ததாகும். மாறாக நீங்கள் விளங்கியதை உம்மத்திற்கு திணிக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் எங்கிருந்து யாரிடமிருந்து கல்வியும் விளக்கமும் பெற்றீர்கள் என்பதனை நீங்களே தரமாக அறியாத போது நீங்கள் நீங்களாகவே விளங்கியதையும் இயக்கவாத குணங்களின் விளக்கங்களையும் பிடிவாதமும் கௌரவமும் பதவியும் கூட்டமும் அடக்குமுறைக்காகவும் உம்மத்தின் ஈமானை நாசமாக்க வேண்டாம். சர்வதேச பிறையின் அடிப்படையில் செயல்படுவது என்பது சாதாரணமல்ல. சத்தியத்தை கற்றறிந்து விளங்கியவர்களுக்கு விளங்கும். தற்போது இயக்கவாதிகளின் சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் யூதர்களின் பாதையை பின்பற்றிய அன்றி வேறில்லை. பிடிவாத குணம், பிரிக்கிற குணம், தர்க்கம், வாதம் இவையெல்லாம் உம்மத்தே இஸ்லாமியாவின் கிப்லாவான காபாவை நோக்கும் ஈமானையும் ஒற்றுமையும் திசை திருப்ப சத்தியத்தை அழிக்க போராடும் சூழ்ச்சிதாரிகளின் அட்டகாசங்களும் போராட்டங்களே அன்றி வேறில்லை. விளங்கிக் கொள்ளுங்கள், பொது முஸ்லிம்களே அறிந்து கொள்ளுங்கள். சர்வதேச பிறையின் சாட்சியம் பெறுவது என்பது அல்லாஹ்வின் தூதர் வாழ்ந்த பூமி, அல்லாஹ்வின் வஹி இறங்கிய பூமி, பல கோடி உலமாக்கள் வாழும் பூமி, எப்போதும் மலக்மார்கள் படை சூழ்ந்து கொண்டிருக்கும் இரு நகரங்கள், அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படும் இரு நகரங்களாகிய மக்கா, மதீனா. இந்த நகரங்களை இவ்வுலகில் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இவ்வாறு இருக்க, யார் அம்மாதத்தை சாட்சி பெற்றாரோ அவர் நோன்பு நோற்கட்டும் என்ற அல்லாஹ்வின் சட்டத்தில் சாட்சி என்பது முஷ்ரிகீன்களின் சாட்சியா? நபியை ஏற்காமல் உம்மத்தே முஹம்மதியாவை அழிக்கப் போராடும் ராபிதாவையா? அல்லது யகூதிகளையா? அல்லது வழிகேட்டின் தலைவர்களையா? அறிந்து கொள்ளுங்கள், சர்வதேச பிறையின் சாட்சியை ஏற்றுக்கொள்வது முஷ்ரிகீன்களின் சாட்சி அல்ல. மாறாக இஸ்லாமிய ஆட்சியாகவும் சத்தியத்திற்கு ஆதரவாகவும் பல கோடி உலமாக்களை உருவாக்கிய சத்தியத்தின் பூமியை இவ்வுலகில் ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களின் சாட்சியங்கள் பெறுவது குற்றமில்லை. பிரிவினை வராது. மாறாக ஒற்றுமை உண்டாகும், ஈமான் அதிகரிக்கும், அல்லாஹ்வின் உதவி வரும். சர்வதேச பிறையின் சாட்சியங்கள் அடிப்படையில் செயல்பட்டால் உலகில் உம்மத்தின் ஒற்றுமை வளரும், ஈமான் அதிகரிக்கும், சத்தியம் வளரும், அசத்தியம் அழியும்.
நாட்டுக்கு நாடு வீட்டுக்கு வீடு பிறை உம்மத்தின் ஒற்றுமை சீர்குலையும் தர்க்கவாதமும் பிடிவாதமும் அந்நிய அடக்குமுறைகளும் தலைவிரித்தாடும் உம்மத்தின் ஈமான் நாசமாகும், அசத்தியம் தலைவிரித்தாடும். ஆகவே அல்குரானையும் நபி வழியையும் சஹாபா விளங்கி செயல்பட்ட பாதையில் கற்றறிந்து விளங்கி செயல்படுகின்ற சலபி உலமாக்களை அடையாளம் கண்டு நாம் அனைவரும் பயனடைவது உம்மத்தே இஸ்லாமியாவின் ஒற்றுமையும் ஈமானையும் பாதுகாக்க முடியும்.